mythreyamuhurtham அப்படின்றதுல யாரெல்லாம் கடைபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அத்தனை சமயத்தவரும் கடைபிடிக்கலாம். இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள், அத்தனை சமயத்தினரும் இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை கடைபிடிக்கலாம். கடன் யாருக்கு தாங்க இல்லை, எல்லாருக்கும் கடன் இருக்க தானே செய்யுது. நான் சொல்ல போகிற ஒரு குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட நேரத்தில் உங்ககிட்ட ஒரு சிறிய தொகை, உதாரணத்துக்கு ஒரு ரூபாயாக இருந்தாலும் அதை கடனை அடைக்கிறதுக்காக அப்படின்னு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் அந்த நேரத்தில் நீங்கள் யாருக்கு கடன் தரணுமோ அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை உங்கள் உங்களால் என்ன முடியுமோ அதை அவங்களுக்கு ஆன்லைன் மூலமாக டிரான்சாக்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாலும் உங்களுடைய கடன் அப்படிங்கிறது காணாமல் போயிடும். இப்போது ஆகஸ்ட் மாதம் கடனை அடைப்பதற்கான தேதி நேரம் பார்த்துடலாங்களா? ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வியாழக்கிழமை இரவு பத்து மணியிலிருந்து இரவு பதினொன்று நாற்பது வரைக்கும் mythreyamuhurtham நேரம். மீண்டும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பதினொன்று இருபதுலேருந்து மதியம் ஒன்று இருபத்தி அஞ்சு வரைக்கும் மைத்ரேய முகூர்த்த நேரம். நான் சொன்ன இந்த நேரத்தை குறித்து வச்சுக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவுகள் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.